சமீபத்துல ஒரு பேட்டியில பாடகி chinmayiக்கு சப்போர்ட் பண்ற விதமா இசையமைப்பாளர் gangai amaran பேசியிருந்தாரு. அந்த பேட்டியில பேசும்பொழுது, ஏமா இவ்ளோ பெரிய ஆளை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டியேமான்னு வைரமுத்துவ கலாய்க்கிற மாதிரி chinmayiக்கு ஆதரவா gangai amaran அவர்கள் பேசியிருந்தாரு. அவர் அப்படி பேசிருக்க வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கும் இந்த நிலையில பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் gangai amaran மட்டும் என்ன ஒழுக்கமானவரான கங்கை அமரனை பத்தி சில விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காரு. அந்த பேட்டியில அவர் பேசும்பொழுது என்ன சொல்லிருக்காருன்னா, கங்கை அமரனும் வைரமுத்துவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், அத அவரே கூட சொல்லிருக்காரு. சமீபத்துல அவரு வைரமுத்துவ பத்தி பிளே பாய்னு பேசியிருந்தாரு. ஒரு பிளே பாய பத்தி தான் இன்னொரு பிளே பாய்க்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். gangai amaran ஒன்னும் கரெக்டானவர் கிடையாது. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஹீரோயின் சான்ஸ் கிடைக்கணும், ஹீரோ சான்ஸ் கிடைக்கணும்னு டைரக்டர் சொல்ற மாதிரி எல்லாம் எல்லாருமே நடந்துக்கிறாங்க. அதன் பிறகு ஒரு சில பேட்டிகள்ல சில வருடங்கள் கழிச்சு என்னை இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாங்க, தப்பா நடந்துக்க சொன்னாங்கன்னு அவங்கள பத்தியே இவங்க குறை சொல்றாங்க. ஆரம்ப காலத்துல ஃபேமஸ் ஆகணும்னு என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்கிறவங்க அதன் பிறகு அது ஏன் ஒரு குறையா ஃபியூச்சர்ல வந்து சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நடிகைகள் இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பாங்கன்னு வெளியே வந்து சொல்ற விஷயம் எல்லாமே உண்மைதான். சினிமா துறையில மட்டும் இல்லாம எல்லா ஃபீல்டுலயுமே இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா சினிமா துறையில இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமே மக்கள் கண்ணுக்கு தெரியுற மாதிரி வெட்ட வெளிச்சமா தெரிய வந்துடுது. இதனாலதான் அட்ஜஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் சினிமா துறையில அதிகமா இருக்குன்னு அந்த பத்திரிகையாளர் பேசியிருந்தாரு. அவர் கங்கை அமரனை பத்தி பேசும்பொழுது என்ன சொல்லிருக்காருன்னா, gangai amaran ஒன்னும் கரெக்டானவர் கிடையாது, அவர் மேலேயே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு, அது எல்லாமே ஒரு நாள் கண்டிப்பா வெட்ட வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்லிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.